அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஐயப்ப பக்தர்கள் அனுதினமும் உச்சரிக்க வேண்டிய ஐயப்பனோட காப்பு மந்திரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐயப்பனுக்கு காப்பு மந்திரம் நாம் காலை மாலை அனுதினமும் உச்சரித்தா ஐயப்பனோட அருள் நிச்சயம் கிடைக்கும். இப்போ நாம் ஐயப்பனோட காப்பு மந்திரம் பார்க்குறதுக்கு முன்னாடி கணபதி துதி நம்ம பாடிட்டு அதுக்கப்புறம் காப்பு மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். அரியின் மருகோனே ஆறுமுகன் சோதரனே இனிமை தமிழோனே ஈசனின் பாலகனே உமையவளின் சேத்தேனே ஊழ்வினை அழிப்பவனே எவ் உயிருக்கும் காப்பவனே ஏழையை ஆட்கொண்ட ஐங்கரனே அருள் புரிவாய். இதுதான் கணபதி துதி. இதை நாம் முதல்ல வணங்கிட்டு அடுத்து இந்த ஐயப்பனோட காப்பு மந்திரத்தை எல்லாரும் சேர்ந்து சொல்லணும். ஹரிஹர புத்திரனை ஆனந்த ரூபனை இருமூர்த்தி மைந்தனை ஆறுமுகன் தம்பியை சபரிகீசனை சாந்த சுரூபனை தினம் தினம் போற்றி பணிந்திடுவோம். இதுதான் ஐயப்பனோட காப்பு மந்திரம். முதல் முறை சொல்லிட்டேன், உங்களுக்கு இரண்டாவது முறை நான் இப்போ சொல்கிறேன். ஹரிஹரி புத்திரனை ஆனந்த ரூபனை இருமூர்த்தி மைந்தனை ஆறுமுகன் தம்பியை சபரிகீசனை சாந்த சுரூபனை தினம் தினம் போற்றி பணிந்திடுவோம். மூன்றாவது முறை ஹரிஹர புத்திரனை ஆனந்த ரூபனை இருமூர்த்தி மைந்தனை ஆறுமுகன் தம்பியை சபரிகீசனை சாந்த சுரூபனை தினம் தினம் போற்றி பணிந்திடுவோம். இந்த ஐயப்பனோட காப்பு மந்திரத்தை அனுதினமும் சொல்ல நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அல்லல்கள் அனைத்துமே ஒழியும். தினம் தினம் துதிக்க தீரக்கூடிய வினை எல்லாமே தீரும். அதுபோல் நாம் என்ன பொருள் வேணும், நல்ல ஆரோக்கியம் வேணும், இது எல்லாமே நமக்கு வந்து சேரும். இந்த ஐயப்பனோட காப்பு மந்திரம். இந்த மந்திரத்தோட லிரிக்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோ ப்ளே ஆகும்போது சிசின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மந்திர வரிகள் அனைத்துமே கீழே உங்களுக்கு வீடியோலேயே ப்ளேயாக காமிக்கும். இது நீங்கள் பயன்படுத்தி ஐயப்பனோட காப்பு மந்திரத்தை மனதார வேண்டுங்க. ஐயப்பனோட அருள் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கிடைக்கட்டும். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைவருக்கும் நன்றி.